எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மானிட்டைசேஷன் ஹேர்னிங் பேஜை பார்த்துருப்பீங்க இத்தனை நாள் வரைக்கும். இப்போ நியூவாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சைடில் காமிக்கிறேன் பாருங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியே 1000 subscriber 4000 watch hours reach பண்ணாதான் மானிட்டைசேஷன் அப்படின்னு கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 2015 இந்த வருஷம் ஓப்பன் பண்ண சேனலுடைய மானிட்டைசேஷன் அப்டேட், சரிங்களா? சைடில் காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா 500 சப்ஸ்கிரைபர், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3000 வாட்ச் ஹவர்ஸ்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த 5000 நம்ம ரீச் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷனை கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த வருஷத்துல ஓப்பன் பண்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு டைரக்டா 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கிற மாதிரி அப்டேட் மாறி இருக்கு. ஸோ இது எல்லாருக்குமே வந்திருக்கா என்னன்னு தெரியல. ஸோ கண்டிப்பா என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்களும் செக் பண்ணி பாருங்க. மானிட்டைசேஷன் எலிஜிபிள் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கங்க. எப்படி இருந்தாலுமே நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்சஸ் ரீச் பண்ணா மட்டுமே watch paid ads, short feed ads வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இந்த அப்டேட் வந்திருந்தாலும் சரி, எந்த அப்டேட் வந்திருந்தாலும் சரி, நமக்கு ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? ஸோ என்னன்னா இந்த அப்டேட்டோடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 500 சப்ஸ்கிரைபர் 3000 வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணிட்டோம்னா நமக்கு சூப்பர் மெம்பர்ஷிப் ஆன் ஆகும். அதுல இருந்து நம்ம சம்பாதிக்கலாம். ஆனா இப்ப 2025ல இருந்த மாதிரியே கொண்டுட்டு வந்துட்டாங்க. என்னன்னா டைரக்டா 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் நீங்க ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடையாளமா இந்த வருஷத்துல ஓப்பன் பண்ணவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி இது எப்போ வேணா மாற வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதுதான் மானிட்டைசேஷன் அப்டேட்டு. ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய அப்டேட் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் பாலிசின்னு இருக்கு. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தம்ப்நெயில் பாலிசி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற விதத்தில் கூட நமக்கு பாலிசி, ஏதாவது நீங்கள் ஏதோ தவறாக பேசிட்டா அதுக்கு கூட நமக்கு ஸ்ட்ரைக் வரும். நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கு ஸ்ட்ரைக் வரும். இதை பற்றியெல்லாம் நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா நான் ஸ்டார்டிங்லேயே நிறைய வீடியோ கொடுத்துட்டேன். ஸோ முக்கியமாக நீங்கள் யூடியூப்பில் பண்ணவே கூடாத ஒரு 12 பாலிசி இருக்குது. ஸோ அந்த 12 பாலிசியை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். ஸோ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வியூஸ் போக மாட்டேங்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய புது புதிய கிரியேட்டர்ஸ் வந்துட்டே இருக்காங்க, சரிங்களா? அதனால யூடியூப் வந்து புதிய புதிய ஆடியன்ஸை ஸ்ப்ரெட் பண்ணும் போது நம்மளுடைய வியூஸ் எல்லாம் பிரிஞ்சு போகுது, சரிங்களா? நீங்களே திங்க் பண்ணுங்க. 1 lakh இருக்கிற ஒரு சேனலை உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்பவே நீங்க பாருங்க, நான் சொல்றத கேட்டுட்டு போயிட்டு பாருங்க. அவங்க ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணா ஆல்மோஸ்ட் 1 lakh இருக்கிறவங்களுக்கு போட்ட உடனே ஒரு 1000 2000 வியூஸ் போகணும் இல்லையா? அதுதானே நல்லது. ஆனா 1 lakh above 2 lakh இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க நல்லா ஒவ்வொரு சேனலையும் செக் பண்ணி பாருங்க, வியூஸ் என்பது குறைவாக தான் போகுது. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா 3000 இருக்குது. ஸோ எனக்கு அதுக்கேற்ற மாதிரி குறைவாக தான் போகுது. ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நம்மளுடைய வியூஸ் கவுண்ட் எவ்வளோ குறைவாக போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா 1 lakh 2 lakh இருக்கிறவங்களுக்கே கம்மியாக போகும்போது நமக்கு சப்ஸ்கிரைபர் இல்லை, ஆடியன்ஸ் இல்லை. ஸோ அந்த சமயத்தில் நமக்கு வியூஸ் கம்மியாக போகிறதுனால பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய சேனலை க்ரோ பண்ணுங்கள். ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க, யூடியூப்பில் குக்கிங் சேனல், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்த சேனலாக இருந்தாலுமே சரி, இப்போ இந்த காலகட்டத்தில் வியூஸ் கம்மியாக தான் போகுது. ஏன்னா நிறைய பேர் ரீச்சில் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுடைய வியூஸ் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நிறைய டிப்ஸ் சொல்லிட்டேன். நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான டிப்ஸ் சொல்லி கொடுக்கப்படுது. ஸோ ஃபஸ்ட் கமெண்ட்ல ஒரு சில மானிட்டைசேஷன் பாலிசி இருக்குது, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வீடியோ போடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக அனைவருமே மானிட்டைசேஷன் வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து உங்களுடைய டவுட் என்னன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோவாக நான் போடுறேன். நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க. ஸோ நிறைய பேருடைய டவுட் நான் போட்டுட்டேன். புதிய யூடியூபருக்கு சின்ன சின்ன டவுட்டெல்லாம் வரும், சரிங்களா? அந்த சின்ன சின்ன டவுட் வேறு எந்த சேனல்லையுமே கிளியர் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணிடுவேன். ஸோ கொஞ்சம் லேட் ஆகும் வீடியோ ரெடி பண்ண, இருந்தாலுமே உங்களுக்காக நான் வீடியோ போட்டுருவேன். ஸோ அது போல் எத்தனை பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிட்டைஸ் வரை எல்லா வீடியோவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. யூடியூப் வந்து பிக்கஸ்ட் ப்ராசஸ். ஸோ உங்களுக்கு வரதை உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் போட்டு கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லை, டேக்கு டே நிறைய மானிட்டைசேஷன் ரூல்ஸு நிறைய அப்டேட் வருது, அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன், தொடர்ந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.